சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேய்பிறை நள்ளிரவு 2 மணி வரை. பூராடம் விண்மீன் நள்ளிரவு 1 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1039வது திருக்குறள். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாலின் மூடிவிடும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதின் நியமம் 3ஆம் திருமுறை. நாடினர் காண்கிலர் நான்முகனும் திருமால் நயந்தேத்த கூடலர் ஆடலராகினாலும் குழகர் வழி தேர்வார் ஏடலர் சோர எழில்க வந்த இறைவற்கிடம் போலும் பாடலர் ஆடலராய் வணங்கும் பரிதின் நியமமே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் 7ஆம் திருமுறை. விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் குணந்தெற்றிகோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திரு நாகேஸ்வரம் 5ஆம் திருமுறை. வட்ட மாமதில் முன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல்வினை தீர்த்துக் குழுவிற்கும் சிட்டரோள் திரு நாகேச்சரவரே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், சாக்கிய நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் 5ஆம் திருமுறை. நம்புவீரிதுகேன்மின்கள் நாள்தோறும் எம்பிரா நின்று இமையவர் ஏத்தும் ஏகம்பனார் உரைகின்ற கருவிழி கொம்பனார் வயில் கொட்டிட்டை சேர்மினே.
சிவஞான போதம். அவன் அவழது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் அவிரோத உந்தியார் 19. எல்லோர்க்கும் காலன் துறவு ஈவான் ஈயாமுன் நல்லோர் துறப்பர்தாமும் தீவர நன்று அறிவார்கள் என்று உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. இணையிலாக் கொங்கில் அருணறி மேற்கொள் சிரவையாதீனமாதவத்தார் துணைபெற அன்பர் விரும்பிடாதேற்கும் சூழலும் பாங்கும் அது இன்றி அனைவுறாது மாறியதால் மாணிக்க அடிகளாம் உயர்ந்தவர் உந்தால் புனையதாய் நாடும் மக்களும் போற்றிட புகழ் சத்வித்தியா சங்கம் அது அமைத்தாய் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.